ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பணத்தின் வரலாறு பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ பணத்தின் வரலாறு, பணம் வந்து எப்படி ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பணம் அப்படின்றது அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் அப்படின்றது ஒன்று அறிமுகப்படுத்தவே பட்டிருக்க வந்து அப்போ பண்டமாற்று முறை அப்படின்றத தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 9000 கி.மு 9000 நூற்றாண்டு. ஸோ ஏதாவது உப்புக்கு பதிலாக நெல் அல்லது தானியம் அல்லது மாடுகள் ஆடுகள் இந்த மாதிரி வந்து எக்ஸ்சேஞ்ச், அதான் பண்டமாற்று முறையை வந்து யூஸ் பண்ணி இது பண்ணிக்கிடுவாங்க பணத்துக்கு பதிலாக. அடுத்து செகண்ட் ஸ்டேஜாக தான் வந்து என்ன வந்ததுன்னா நாணயங்கள் அப்படின்னு வந்தது. இது 1100 கி.மு 1100. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வெளியிட்டாங்கன்னா சைனாக்காரங்க தான் வெளியிட்டிருப்பாங்க. என்ன இதுன்னு இம்பார்ட்டண்ட்டு, வெண்கலத்தில் தான் நாணயத்தை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ பெருங்கடல் இருக்கும் இல்லையா, இந்தியன் பெருங்கடல், இந்தியன் ஓஷனில் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சில இடத்துல வந்து சோழிகள் இருக்குல்ல, சோழிகள் அதையுமே வந்து பணமாக வந்து பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்கிறது. ஸோ நாணயங்களை அறிமுகப்படுத்தினவர்கள் சைனாக்காரங்க, வெண்கலத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மூணாவதாக வந்து காகிதம் அப்படின்னு ஒன்று உருவாகுது. பேப்பர் பணம் வந்து 600ல் வருது. இது மத்திய தரைக்கடல் ஃபுல்லாகவே. இது யாருன்னா லித்திய நாட்டு அரசர் அலியாதீஸ் அவர்கள் தான். இப்போ வந்து துருக்கியில் வந்து அது ஒரு பார்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து தங்க நாணயம் 1650. தங்க நாணயம் வந்து ஸ்டார்ட் பண்ணது யாருன்னா ஐரோப்பா, அதாவது நம்ம டெல்லி சுல்தான் காலத்தில் முன்னாடி 1250 ஐரோப்பாவில் தான் வந்து தங்க நாணயம்ன்றதை அறிமுகப்படுத்தினாங்க. அஞ்சாவது வந்து மார்க்கோ போலோ, அவர் வந்து காகித பணத்தை ஐரோப்பா ஃபுல்லாக, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஃபுல்லாகவே வந்து பரப்பி விட்டார். அதான் 1690. அப்புறமா தான் வந்து பணம் அப்படின்னு ஒன்று அச்சடிக்கப்படுது. எப்போது? கிபி, இதெல்லாம் கிபி. தங்க நாணயம் வந்தது கிபி, மார்க்கோ போலோ வந்து பணத்தை வெளியிட்டது கிபி, காகித பணத்தை ஸ்வீடன் தான் வந்து 1661ல் அச்சடிக்கிறாங்க. அடுத்து மின்னணு பணம் எலக்ட்ரானிக் அப்படின்றத தந்தி மூலமாக 860. கிரெடிட் கார்டை கொடுத்தது வந்து ஜான் பிக்கின்ஸ், ஏடிஎம் வந்து ஷெப்பர்டு, இது வந்து ஜான் பிக்கின்ஸ் 946. நெக்ஸ்ட்டு அலைபேசி வழியாக ஸ்மார்ட் டிஜிட்டல் வந்து 1999. அப்புறம் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து 2016 தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி 2008 பிரிட்டனில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.